Traffic signal U turn repeat. Traffic signal U turn repeat.
Hello Dream Chennai viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தா டிராஃபிக்கை பற்றி தான். இது டிராஃபிக் எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை முழுக்க எல்லா இடத்துலையுமே டிராஃபிக்காக தான் இருக்கு. உண்மையிலேயே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த video traffic signal U turn repeat இந்த மாதிரி தான் நம்மளோட லைஃபே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இடம் Sardar Patel road and Rajiv Gandhi road ரெண்டுமே இணையிற ஜங்ஷன் ரோட்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எல்லாரும் அப்படியே பைக்ல வாக் பண்ணி தான் போயிட்டு இருக்காங்க. அப்படிதானங்க சொல்ல முடியும். மார்னிங் எழுந்திரிச்சு தனியா நம்ம கலோரியை வந்து கம்மி பண்ணணும்னு வாக்கிங்லாம் பண்ண தேவையே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னை டிராஃபிக்ல டூ வீலர் ஓட்டினாலே போதும்.
Traffic signal U turn repeat. Traffic signal U turn repeat.
Two wheeler ஓட்ட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து நீங்கள் போகும்போது ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணாலும் ஆஃபீஸ்குள்ளே போய் சேரும்போது மொத்தமாக ஸ்வெட்டிங்கில் மொத்தமாக எல்லாமே கலோரியிலேருந்து கொலஸ்ட்ரால்லேருந்து ஆட்டோமேட்டிக் எல்லாமே குறைஞ்சிரும். ஏன்னா இங்கே பைக்கில் உட்காந்துட்டு பெட்ரோலை வேஸ்ட் பண்ணி அப்படியே உட்காந்துட்டே வாக்கிங் தான் பண்ணி போயிட்டு இருக்கோம். இது உண்மையிலே ரொம்ப வேதனைக்கான ஒரு விஷயம் தான். பட் என்ன பண்ண முடியும், இன்னைக்கு இருக்க சிக்னலில் இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது வேலைக்கு போகணுமா அப்படின்னு இந்த கால இளைஞர்கள் வேலைக்கு போகிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. அதையும் தாண்டி வேலைக்கு போகிற எல்லாருமே இந்த ஒரு பெரிய சவாலான விஷயத்த எதிர்நோக்கிற மாதிரி தான் இருக்கு. இதை போக்குவரத்து துறையில இருக்கவங்க தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணி மக்கள் தங்களோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான இந்த பாதையை சரி பண்ணி தருமாறு Dream Chennai பத்திரிகை ஆசிரியர் சார்பா கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. This is your Dream Chennai. Next வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.
Traffic signal U turn repeat. Traffic signal U turn repeat.